தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவன் பால்வெண்ணீஸ்வரர், இறைவி நல்லமங்கை. சங்க காலத்தில் சிவன்மலை குன்றாகவும் வனமாகவும் இருந்துள்ளது. பட்டாலியே குடியிருப்பாக இருந்துள்ளது. முருகனை பட்டாலியூரன், பட்டாலி பால் வெண்ணீஸ்வரர் பாலன் என அழைக்கின்றனர். பட்டாலி வெண்ணீஸ்வரர் கோவில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதாகவும் ஏழு ஸ்வரங்கள் இசைக்கும் தூண், அற்புதமான சிற்பங்கள், பதினேழு கல்வெட்டுகள் கொண்டதாகவும் இருந்துள்ளது. சிவமலை குறவஞ்சியில் பட்டாலி என பெயர் வந்ததற்கு காரணம் சொல்லப்படுகிறது. வள்ளியை முருகன் கவர்ந்து வந்ததால் வள்ளியை மீட்க வந்த வேடர்களுக்கும் முருகனுக்கும் ஏற்பட்ட போரில் இறந்த வேடர்களை முருகன் வள்ளி திருமணத்திற்கு பிறகு வள்ளியின் வேண்டுகோளை ஏற்று முருகன் உயிர்ப்பித்தார். உயிர் பெற்று எழுந்த வேடர்கள் மகிழ்ச்சி கூத்தாடி பேரொலி எழுப்பியதால் பட்டாலி என பெயர் பெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்து பதிமூன்றாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய வணிக நகரமாக இருந்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. கொங்கு நாட்டின் இருபத்தி நான்கு நாடுகளில் தலைமையானதாக காங்கேய நாடும் அதன் தலைநகராக பட்டாலியும் இருந்துள்ளது. அன்னதானத்தில் சிறந்த நாடு, கலை வளரும் நாடு, சிவன் மலையில் சீருடன் தேரோடும் நாடு, செல்வ வளம் சிறக்கும் நாடு என பழங்கால இலக்கிய பாடல்களில் குறிப்புள்ளது. பழங்காலத்தில் இங்கிருந்து இரத்தினங்கள் மணிகளாக உற்பத்தி செய்யப்பட்டு பெருவழியில் சென்று கப்பல்கள் மூலம் ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்தது கொடுமணல் ஆய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்தில் இதற்கான பாடல் இடம்பெற்றுள்ளது. பட்டாலி பால்வெண்ணீஸ்வரர் கோவிலில் பதினேழு கல்வெட்டுக்கள் உள்ளன. அவை குலோத்துங்க சோழன், விக்கிரம சோழன், வீரராஜேந்திர சோழன், அபிமான சோழன், ராஜராஜ சோழன் உள்ளிட்டோர் ஆட்சி காலத்து கல்வெட்டுக்கள் ஆகும். சோழ அரசர்கள் கோவிலுக்கு அதிகளவு கொடை அளித்துள்ளனர். சிலைகள், மண்டபங்கள், விளக்கு வைக்க, சிவராத்திரி கொடை, கிணறு, தோட்டம் என பல குறிப்பிடப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர் பால்வெண்ணீசுவரர் கோவிலில் உள்ள முருகன் மீது மூன்று பாடல்கள் திருப்புகழில் பாடியுள்ளார். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் இங்கு காட்சி கொடுத்ததாகவும் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகின்றது. இக்கோவிலில் உள்ள முருகப்பெருமானுக்கு முன்புறம் ஐந்து முகங்களும் பின்புறம் யாரும் பார்க்க முடியாதபடி ஒரு முகமும் உள்ளது என கூறப்படுகிறது. மேலும் இத்திருக்கோவிலில் வெள்ளித் தேரோட்டம் நடத்திய நிகழ்வுகளும் நடந்துள்ளன. இந்த கோவிலின் சுற்று சுவரில் உள்ள கற்களில் பண்டைய கால தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த சுவர்களில் உள்ள கல்வெட்டுகளில் அதன் வரலாற்று சிறப்புக்கான சான்றுகள் உள்ளன. இவ்வாறு பல்வேறு சிறப்புகள் நிறைந்த பழமையான கோவில் பத்து வருடங்களாக திருப்பணிகள் முடியாத நிலையில் பூஜை இல்லாமல் உள்ளது. பழமையான சிலைகள் ஒரு அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது.
தற்காலிகமாக அடியார்களால் சிவலிங்கம் நிறுவப்பட்டு அதற்கு மட்டும் பூஜைகள் நடைபெறுகின்றன. சிவன்மலையில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆலய திருப்பணிகள் நல்ல முறையில் நிறைவேற வேண்டி திருவாசகம் முற்றோதல் நிகழ்வு அடியார்கள் மற்றும் ஊர் பொதுமக்களால் நடத்தப்படுகிறது.